அங்கிள் திவாகர் பார்க்க முடியுமாலே ஏலே உன்ன பேண்ட் சட்டையே பார்க்க முடியல எலே ஏலே ஏ சத்த பையில நான பையில கொமட்டலே குத்திடுவே மக்களே நான் மலேசியால இருக்கேன் சரிங்களா நான் மலேசியால பிறந்து வந்த புள்ள ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல ரொம்ப சாணித்தனமா நடந்துகிட்டு இருக்கடா ஒரு அங்கலை பத்தி தான் நான் பேச வந்திருக்கேன் அங்கிள் திவாகர் அன்பார்ச்சு என்னால இன்ஸ்டாகிராம்ல உங்களுடைய தமிழ்நாட்டில் உள்ள ஆளுங்க உங்களை இன்னும் விட்டு வச்சுக்கீங்க வரும் நீங்க உட்காந்து களி தின்னு ஜெயல் கம்பி என்றும் டைம் வரும் நீங்க ஒரு பிசியோதெராபிஸ்ட் ஆனா நீங்க பார்க்க வேண்டியது சைக்கேட்ரிக் டாக்டரை புரியுதா கொஞ்சம் வேலையில் பிஸியா இருந்ததுனால எனக்கு வந்து உங்களுடைய வீடு இப்பதான் எனக்கு கொஞ்சம் சமீப காலத்துல கொஞ்சம் நியூஸ் வந்துச்சு சூர்யா அண்ணா பத்தி பேசுறது விஜய் விஜய் அண்ணா பத்தி சூர்யா சார் பத்தி பேசுறது நான் தப்பி தவடி மலிசால பிறந்துட்டா இல்லன்னு வெய்யோ ஐயா நீ என்ன ஆயிடுவேன்னு தெரியல என் கையில சாணி தட்டை விட்டுடுப்போ முப்பது லட்சத்துக்கு நீ மலேசியாக்கு வந்து எடுக்கல மலேசியாக்கு வந்த சோதனை பத்தியா காடி துப்புடாருங்க உன்ன பாத்து தெரியுமா மலேசியால எனக்கு ஃபேன்ஸ் எடுக்காங்கன்னு நீ ஏதோ ஒரு வீடியோல சொன்னதான் என் கூட்டாளி என்கிட்ட கிட்ட யாரு உன் ஃபேனு மலேசியால இதை கேக்குறேன் யாருடா உன் ஃபேன் அங்கால் அங்கால் விநாயகருக்கு தொப்பா இருந்தா அழகா இருக்கும் உனக்கு தொப்பா எடுக்கிறது தண்ணி டேங்க் மாதிரி இருக்கு

கிடையாது டேய் உன்னை எல்லாரும் போடத்தக்க